சட்னி அரைச்சா மசாலா அரைக்க முடியல, மசாலா அரைச்சா மஞ்சள் அரைக்க முடியல. ஒவ்வொன்னுக்கும் தனி மிக்சரா வாங்க முடியும். வேண்டாம், அல்ட்ரா சாய்ஸ் ப்ரோ இருக்கே. இந்தியாவின் அதிவேக 1000 வாட்ஸ் மிக்சர் கிரைண்டர், வினாடிகளில் கல்லையும் கரைக்கும். ஒரு சாய்ஸ் ப்ரோ போதும். இனி எதையும் அரைக்கலாம், அதை ஃபாஸ்டா அரைக்கலாம்.
Parliament குளிர்கால கூட்டத்தொடர் இன்று தொடங்கியது. பார்லிமென்ட்டுக்கு வந்த காங்கிரஸ் எம்பி RenukaChowdhury தமது காரில் தெருநாய் குட்டியையும் அழைத்து வந்திருந்தார். பின் நாயை காரிலேயே வீட்டிற்கு அனுப்பினார். இது சர்ச்சையான நிலையில் அது பற்றி செய்தியாளர்கள் கேட்டபோது, நாய்க்குட்டியை கூட்டிக் கொண்டு வரக்கூடாது என்பதற்கு சட்டம் ஏதும் இருக்கிறதா என எம்பி ரேணுகா கேட்டார். பார்லிமென்ட்டுக்கு வரும் வழியில் காரும் ஸ்கூட்டரும் மோதிய விபத்தை பார்த்தேன். அந்த இடத்தில் இந்த நாய்க்குட்டி இருந்தது. வேறு ஏதாவது வாகனத்தில் அடிபட்டுவிடக் கூடாது என்பதற்காக தூக்கிக் கொண்டு வந்தேன். இப்போது வீட்டுக்கு அனுப்பிவிட்டேன். இதில் விவாதிப்பதற்கு என்ன இருக்கிறது? இதற்கு முன்பும் நாய்களை இதுபோல் தத்தெடுத்து உள்ளேன். விலங்கின் உயிரை காப்பாற்றுவதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதா? உண்மையில் கடிப்பவர்கள் பார்லிமென்ட்டுக்கு உள்ளே அமர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் அரசை நடத்துகிறார்கள். பார்லிமென்ட்டில் உட்கார்ந்து கொண்டு தினமும் நம்மை கடிப்பவர்கள் பற்றி நாங்கள் பேசுவதில்லை. இந்த அரசுக்கு வேறு வேலையே இல்லையா என்று காட்டமாக ரேணுகா எம்பி கேட்டார்.
गाड़ी भी गई, कुत्ता भी गई, तो किस बात की चर्चा चल रही है? असली डसने वाले और काटने वाले Parliament में बैठे हैं, सरकार चलाते हैं, उसका कोई इतराज नहीं। हम किसी गूंगे जानवर का हम देखभाल करते हैं तो ये बड़ी मुद्दा और चर्चा बन गई। और कुछ है ही नहीं क्या सरकार के पास? और कुत्ते को हम रक्षा करें तो ये बड़ी ये प्रॉब्लम हो गई। और Parliament में जो बैठ के हमको रोज डसते हैं उसका तो कोई फिक्र ही नहीं है।
காங்கிரஸ் எம்பியின் இந்த பேச்சை பாஜ எம்பி ஜெகதாம்பிகா பால் கண்டித்தார். நாயை பார்லிமென்ட்டுக்கு அழைத்து வந்து நெறிமுறைகளை மீறிவிட்டார். பார்லிமென்ட்டை கேலி செய்கிறார். அவர் மீது சபாநாயகர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். பாஜ செய்தி தொடர்பாளர் ஷெசாத் பூனாவாலா கூறும்போது, பார்லிமென்ட்டையும் எம்பிக்களையும் நாயுடன் ஒப்பிட்டு அவமதித்துள்ளார். இது அம்பேத்கரின் அரசியல் அமைப்புக்கு பெரிய அவமானம். எம்பி ரேணுகாவும் காங்கிரசும் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று வலியுறுத்தினார்.